ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், படிக்கிறதெல்லாம் மறக்குதா? நிறைய ஷார்ட்கட் வச்சு படிங்க, ரிப்பீட்டடாக படிச்சுக்கிட்டே இருங்க, நிறைய டெஸ்ட் எழுதி பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷனை வந்து ஆப்போசிட்டில் இருக்கவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க கூட ஷேர் பண்ணுங்கள். அவங்கள்ட்ட இருந்து நிறைய இன்ஃபர்மேஷன் உங்களால் வந்து கெட் பண்ண முடியும். இதெல்லாம் வந்து ஹவுஸ் ஒய்ஃபால் வந்து பண்ண முடியாது அப்படின்றவங்க அவங்களாம் என்ன பண்ணலான்னா, நீங்கள் படிக்கிறதுனால லவுடாக படித்து அதை வந்து ரெக்கார்ட் பண்ணி அதையே நீங்கள் ரெண்டு மூணு தடவை கேட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து படிக்கிறது வந்து மறக்காது. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ப யோ சொல்லுங்கள். ஓகே, நம்ம இப்போ கண்ணதாசனை பற்றி தான் பார்த்துட்டு இருக்கோம். கண்ணதாசனை பற்றி ப்ரீவியஸ் வீடியோவில் சொல்லியிருக்கோம். அடுத்தது வந்து அதனுடைய கண்டினியூவேஷன் தான் இது. கண்ணதாசனை திரைப்படத்துறைக்கு அறிமுகப்படுத்தியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இயக்குனர் ராம்நாத். கண்ணதாசனின் முதல் திரையிசை பாடல் என்னன்னு பார்த்தீங்கன்னா கலங்காதிரு மனமே கள்வனின் காதலி படத்துல வந்து இடம்பெற்றிருக்கு. கண்ணதாசனின் இறுதி திரையிசை பாடல் என்னன்னு பார்த்தீங்கன்னா கண்ணே கலைமானே மூன்றாம் பிறை அப்படின்ற படத்துல வந்து இடம்பெற்றிருக்கு. இவர் வந்து எழுதிய வசனம் எழுதிய முதல் திரைப்படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இல்லற ஜோதி. மாங்கனி அப்படின்ற நூல் வந்து பார்த்தீங்கன்னா மாங்கனி அப்படின்ற நூல் வந்து சிறைச்சாலையில் திருச்சி சிறைச்சாலையில் இருந்தபோது எழுதிய முதற் காவியம். ஆட்டனத்தி ஆதிமந்தி வந்து முதல் கா காதல் காப்பியம். இயேசு காவியம் வந்து இறுதியாக எழுதிய நூல். இது ஒரு காப்பிய நூல். ஸ்ரீ கிருஷ்ணவ கவசம் வந்து பக் பக்தி பாடலா இருக்கு. இவர் தலை சிறந்த பாடலாசிரியருக்கான மத்திய அரசின் தேசிய விருதை வந்து பெற்றிருப்பார். எப்பன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல தான் வந்து முதல் கா நூலை வந்து எழுதியிருப்பார், முதல் பாடலை வந்து இயற்றிருப்பாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல வந்து தேசிய அரசு மத்திய அரசின் தேசிய விருதை வந்து பெற்றிருப்பாரு. முதலமைச்சர் எம்ஜிஆர் ராமச்சந்திரன் அவர்களால் தமிழக அரசின் அரசவை கவிஞர் பட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல வந்து வாங்கியிருப்பாரு. காதல் தத்துவம் இயற்றமிழ் கவிதை பாடுவதில் வல்லவர். மனவாசம் வனவாசம் என்று இரு தொகுதிகளில் சுய வரலாற்றை படைத்துள்ளார். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் கண்ணதாசனுக்கு மணிமண்டபம் அமைக்கப்பட்டுள்ளது. இவருடைய புனைப்பெயர்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா காரைமுத்து புலவர், வணங்காமுடி, கனகப்பிரியன், பார்வதிநாதன், ஆரோக்கியசாமி, சிறுகுடல்பட்டியின் பாட்டு பறவை, ஆரோக்கியநாதன், துப்பாக்கி. இதெல்லாம் இவருடைய புனைப்பெயர்கள். என்னென்னு பார்த்துங்க: காரைமுத்து புலவர், வணங்காமுடி, கனகப்பிரியன், பார்வதிநாதன், ஆரோக்கியசாமி, சிறுகுடல்பட்டியின் பாட்டுப்பறவை, ஆரோக்கியநாதன், துப்பாக்கி. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.